இது உங்கள் இருபத்தைந்து யு பூஜ்ஜியம் நான்கு யு இருபது இருபத்தைந்து மைனஸ் கான தமிழ் ராசி பலன். இன்று கிரக நிலைகள் சந்திரனின் தாக்கம் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகளுக்கும் நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைய ஜோதிட நிலை: சந்திரன் மேஷ ராசியில் தொடரும். நட்சத்திரம் பரணி. திதி துவாதசி. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் டு பன்னிரண்டு மணி. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் டு மூன்று மணி. மேஷம். நன்மை, மன உற்சாகம், புதிய திட்டங்கள். எச்சரிக்கை, வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷபம். நன்மை, பண வருமானத்தில் சீருடைமை. எச்சரிக்கை, குடும்பத்தில் சிறிய மனமாறுபாடுகள். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுனம். நன்மை, புதிய சந்திப்புகள், நண்பர்கள் ஆதரவு. எச்சரிக்கை, நிதியில் கட்டுப்பாடு தேவை. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகம். நன்மை, உயரதிகாரிகளிடம் பாராட்டு. எச்சரிக்கை, உடல் நலத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீலம். சிம்மம். நன்மை, திட்டமிட்ட செயல்கள் வெற்றி பெறும். எச்சரிக்கை, அதிருப்தி ஏற்படும் சந்தர்ப்பங்கள். அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னி. நன்மை, பயணங்களில் லாபம், தகவல் வரவு. எச்சரிக்கை, உணவில் எச்சரிக்கை தேவை. அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம். நன்மை, உறவுகளில் நெருக்கம், நல்ல பேச்சுவார்த்தை. எச்சரிக்கை, எதிர்பாராத செலவுகள். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீலம். விருச்சிகம். நன்மை, தொழிலில் உயர்வு. எச்சரிக்கை, ஆத்திரம் கட்டுப்படுத்தவும். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. தனுசு. நன்மை, புதிய வாய்ப்புகள், திட்டங்கள். எச்சரிக்கை, அதிக ஆசைகள் தடையாகலாம். அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகரம். நன்மை, பணவரவு, ஆதாயம். எச்சரிக்கை, வேலைப்பளு அதிகம். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. கும்பம். நன்மை, பழைய நண்பரிடம் இருந்து சந்தோஷ செய்தி. எச்சரிக்கை, உறவுகளில் குழப்பம் ஏற்படலாம். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீலம். மீனம். நன்மை, கல்வி போட்டித் தேர்வில் முன்னேற்றம். எச்சரிக்கை, வீண் கவலைகளில் மூழ்க வேண்டாம். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.